வணக்கம். மால்கோ பேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு பேமெண்ட்டும் நான் வந்து ரிசீவ் பண்ணிட்டேன். அதாவது இது வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6th payment, 6வது பேமெண்ட் வந்து நான் வந்து ரிசீவ் பண்ணிட்டேன். அது எப்படி நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி முந்தின நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் எடுத்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்னோடய வேலெட்டில் 1219 ரூபா இருக்குது. நான் 1200 ரூபா நான் வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்குறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 1116 ரூபா என்னோடய பேங்க்கு வரணும். இப்போ வந்து என்னோடய அக்கௌண்ட் நம்பரையும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் ஆப்ஷனை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு என்னோடய ரிஜிஸ்டர் மொபைலில் இருக்க ஓடிபி வந்துட்டு ஓடிபி சப்மிட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், கம்பெனி சைடில் வந்து ரிடீம் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பேமெண்ட்டு இப்போ வந்துடும். வந்துட்டு பாருங்கள், எனக்கு இமெயிலும் வந்துட்டுருக்கு. இமெயில் நான் ஓப்பன் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வித்தின் 5 செகண்ட்குள்ளே உங்களுக்கு வந்து மால்கோபேயில் வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு க்ரெடிட் பண்ணிடுறாங்க. சரிங்களா? க்ரெடிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடான மெயிலும் நமக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு மெயிலும் சென்ட் பண்ணிடுறாங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கதான ஒரு விஷயம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலெட்டில் 19 ரூபா இருக்குது. இங்கே மறுபடியும் ஒரு 400 ரூபா ரீச் ஆயிடுச்சுன்னா நான் வந்து மறுபடியும் பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்து அந்த அமௌண்ட்டை என்னோடய பேங்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு அருமையான ஒரு இன்கம் வாய்ப்பு. இதில் வந்து நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஒரு சில நபர்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து ப்ரீமியம் பிளானுக்கு மாறுங்க. சரிங்களா? 825 ரூபா தான். சரிங்களா? ஒரு வருஷம் நமக்கு வந்து அது சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் மாதிரி வாங்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து உங்களுடைய எவ்வளவு எஃபர்ட் இதில் போடுறீங்களோ அந்த அளவுக்கு இதில் நீங்கள் சம்பாதிக்கலாம். சரிங்களா? அப்படி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் மால்கோபே. சரிங்களா? அதாவது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த வெப்சைட்டில் சாரி அந்த ஆப்பில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்பல்சரி நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி தான். சரிங்க, 1 ரூபாய் இருந்தாலும் ஒரு அமௌண்ட்டு தான். அப்போது அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா பே பண்ணி தான் நம்மளோட மொபைல் நம்பரையோ அல்லது டிடிஹெச்சையோ நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே மால்கோபேயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸு எதுவுமே கிடையாது. எக்ஸ்ட்ரா சார்ஜஸ், பிளாட்ஃபார்ம் ஃபீஸுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா மால்கோபேயில் கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன பிளானு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த பிளானுக்குள்ள அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணால் போதும்.
ஆனால் இங்கே ஒரு விஷயம் நடக்கும், என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பிளானை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ அதற்கு ஏற்றாதாற் போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 1 to 2.5% உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். ப்ரீமியம் பிளான், அதாவது 825 ரூபா பிளானில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 to 8% உங்களுக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய அமௌண்ட்டில் இருந்து உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் கணக்கில் உங்களுக்கு வந்து ஒரு கேஷ்பேக் வந்து கம்பல்சரி கிடைக்கும், சரிங்களா? ஏதாவது ஒரு டைம் இல்லை. இப்போ ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்பமாவது ஒரு ட்ரிப் தான் கேஷ்பேக் தருவாங்க. பட் மால்கோபேயில் பொறுத்தளவில் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் வந்து உங்களுக்கு வந்து கேஷ்பேக் வந்து கம்பல்சரி கிடைக்கும், சரிங்களா? அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் பயன்படுத்திக்காங்க. பேமெண்ட்டை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா அதுதாங்க ரொம்ப பியூட்டி. ஏன்னா வித்தின் 5 செகண்டில் வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கிரெடிட் ஆயிடுது. அதனால் இதில் ஜாயின் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதுங்க. ஜாயின் பண்ணக்கூடிய அந்த ஃப்ரீ ரெஜிஸ்டர் லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.